So good bad ugly படத்தோட அப்டேட்ஸ்க்கு எல்லாருமே பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிட்டுக்கிறோம். படம் வேறு பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது பீக் லெவலில் இருக்குது. ஸோ இப்போ கிடச்சிருக்க தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது பக்காவாக முடிஞ்சிச்சாமா பல்கேரியா ஷெட்யூல். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாள் ஷெட்யூல் வந்து மும்பையில் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டிருக்காங்களாமா. இந்த ஏழு நாள் ஷெட்யூலும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் என்டையர் ஷூட்டிங்குமே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட போர்ஷன்ஸ் அது வந்து முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்து உண்மை தான் கைஸ். நம்ம ஏகேவோட போர்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பார்சிலோனா ரேஸ்க்கு போக போறாரு வார்ம் அப்புக்கு. ஸோ இந்த ரேஸ் அப்படின்றது மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வார்ம் அப் செஷன் தான் நடக்க போகுது. அதுக்கு தான் நம்ம ஏகே போக போறாரு. அதில் வந்து Mumbai schedule good bad ugly படத்தில் ஏதாச்சும் ஒரு பேட்ச் ஒர்க்கோ இல்லை ஏகே தேவைப்படுற மாதிரி சீன்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் ஆதிக் ரவிச்சந்திரன் ஏகேட்ட சொல்லிடுவாரு. அதுக்கப்புறமா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அந்த வார்ம் அப் முடிச்சுட்டு அந்த மும்பை ஷெட்யூலில் வந்து பண் பண்ணி கொடுத்துருவாரு. இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படம் ஆல் செட்ஸ் டு ரிலீஸ் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்குது. படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ்க்கு பக்காவாக ரெடியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பேரலாக பார்த்தீங்கன்னா படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் நடந்துட்டே வருது. படத்தோட டப்பிங்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின்ல இருந்தே டப்பிங் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருச்சு. அது அஃபிஷியலாக என்ன அப்படின்னு தெரியல. மோஸ்ட்லி பெரிய ஆக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு படத்தில் நடிக்க நடிக்க ஸ்டுடியோவில் வந்து டப் பண்ணுறது இல்லையாமா. பார்சிலோனா ஸ்பெயின் சொல்லிட்டு எந்த இடத்துல ஷூட்டிங்ல இருக்காங்களோ அங்கிருந்தே டப் பண்ணி மெயிலில் சென்ட் பண்ணிடுவாங்களாமா. அதை போஸ்ட் ப்ரொடக்ஷனில் தூக்கி போட்டுருவாங்களாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து ஒரு செமையான நியூஸ் இன்னைக்கு கிடச்சிருச்சு. நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு ஏழு நாள் ஷெட்யூல் மட்டும் அந்த பேட்ச் ஒர்க் இருக்கு அப்படின்ற மாதிரி. நான் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேவும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரேஸ்க்கு போக போறாரு வார்ம் அப்புக்கு. நம்ம ஏகேவோட ட்ரீம் அது. நம்ம ஏகேக்கு ஒன் ஆஃப் the fashion அது அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஏம் பண்ணுறேன். Thank you friends.